வணக்கம் அன்பானவர்களே இது உங்கள் தமிழ் நாவல் ஒளி நாவல்கள் ஒளி வழியாக உங்கள் செவிக்காக உயர் திரு பூவை எஸ் ஆறுமுகம் அவர்கள் எழுதிய இட்டருக்கு இட்ட பலன் என்ற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க கஞ்சி பொழுது மண்பட்ட பாதங்களை பொன்னாக்கும் வெயில் இடையீடு விட்டு வீசியது அனல் காற்று கிழவி செல்லத்தாயிக்கு ஏப்பம் பறிந்தது அது பசி ஏப்பம் ஏப்பமும் பவளக்குடியை பார்த்து மறுபடியும் அவள் கை ஏந்தினாள் பாட்டி இன்னும் தாக அடங்கலையா என்று கேட்டாள் பவளக்குடி குடிக்கிறதுக்கு இல்லம்மா மூஞ்சியில தெளிச்சுகிட்டா ஒண்ணுக்கு பாதியா சொகமா இருக்கும்ல அதுக்காகத்தான் கட்டை தூக்கி விடட்டுமா பாட்டி ஆமாம்மா ஏமா சீமாவோடு வீட்டு சின்னைய அம்பளக்கார தானே நீ இல்ல பாட்டி நானு நாட்டோடு வீட்டு நல்ல தம்பி தேவியமாக தடங்கெட்டு போச்சு தாயி நீ பதினாறு சொகம்மா வாழணுமா எனக்கு இன்னும் கல்யாணமே அகலிய கிளவியம்மா ஆனப்புறம் என் சொல்லு பளிக்கும் ஆமா உன் பேர் என்ன தாயே பவளக்குடி அப்படின்னா அர்ஜுனமராசம் கிடைச்சதும் எனக்கு கண்ணால சாப்பாடு போடணும் நிச்சயம் போடுவேன் பாட்டி நானும் நிச்சயமா பொழச்சு கிடப்பேன் பிரிந்த பாதைகள் அவர்களை பிரித்து விட்டு வேடிக்கை பார்த்தன அரிசி குருணையை மடியில் இருந்து அவிழ்த்து முரத்தில் கொட்டினால் செல்லாகி வியர்வையை துடைத்த பின் சேலை தலைப்பை எடுத்து இடுப்பில் சுற்றி கொண்டாள் மூச்சை கட்டி பிடித்து இழுத்த வண்ணம் முழங்காலிட்டு அமர்ந்தாள் முரத்தை கையில் எடுத்து தட்டி புடைத்தாள் கள்ளும் நெல்லும் இந்திய பூகோள படத்தின் பாகிஸ்தானம் ஆயின எரிந்தது தீ கொதித்தது நீர் வெந்தது அரிசி தப்பி தவறி கிடந்தது தேங்காய்ச்சல் ஒன்று சுற்றி சூழ்ந்திருந்த மாயமானது உப்பு புளி மிளகாய் ஒப்பந்த பத்திரத்தில் கைநாட்டு செய்தன்கல்சட்டியில் மிஞ்சிய கஞ்சி பானையில் எஞ்சியது மண்ணுக்கு மேளவளவு தொங்கலில் இருந்து தவழ்ந்து வந்த சினிமா பாட்டுகளின் ஒளி செல்லத்தாயின் நெஞ்சை தொட்டது பசி வயிற்று கிள்ளி எடுத்தது வாரி சுருட்டி கொண்டு மெல்ல எழுந்தாள் மெல்ல நடந்தாள் மனம் மல்லாடியது உடல் தள்ளாடியது குருவி மணலை பிரிமினையாக்கி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தவளை அவளுக்கு தன் பணிந்தது திரும்பி நடந்தால் குடிசை வந்தது குனிந்துதான் நுழைந்தால் இருந்தும் தலை இடித்து தொலைந்தது எஞ்சான் உடம்பிற்கு எட்டடி குஞ்சுக்கு மேல் தேவை அங்காளம்மன் திருநாளில் பெயரிட்டான் புறத்து மண்டகப்பிடி அன்றைக்கு குறுக்கலையர் தந்த விபூதி பிரசாதம் காட்சியளித்தது முதலில் எடுத்து அதை வாய்க்கும் அடுத்து அள்ளியதை நெற்றிமேட்டிற்கும் பகிர்ந்து கொண்டாள் அவள் கிழக்கு பாரிசத்தில் பதித்திருந்த கண்ணாடி துன்றொன்று அவளை அழைத்தது வதனம் பதித்தாள் கிழவி சுருக்கம் விழுந்து தொங்கிய முகமும் குளிப்பறிந்து கிடந்த கண்களும் திரண்ட கேசமும் ஒட்டிய வயிறும் உழந்த உடலும் அப்போது அவளது பார்வையில் தட்டுப்படவில்லை கடந்து வந்த நெரிஞ்சல் முள் காடு தெரிந்தது தாண்டி வந்த அறுபத்தி ஏழு மைல் கற்கள் காண கிடந்தன தாம்புலம் மாற்றி பரிசம் போட்டு தாளி பூட்டிய அவள் கணவன் உடல் பொருள் ஆவி மூன்றையும் கொடுப்பதாக கையடித்து கொடுத்து விட்டு கடைசியில் ஓர் இரவில் அவளிடம் சொல்லிக்கொள்ளாமல் உடல் பொருள் ஆவி ஒன்றையும் அவளுக்கென்று மிச்சம் வைக்காமல் மண்ணில் பதிந்து விண்ணுக்கு சென்று விட்டான் கொண்டவனும் கொண்டவளும் குப்பை கொட்டிய லட்சணத்திற்கு அடையாளமாக கிடைத்த பரிசான பதினாறு வயது இளவட்டம் அக்கறை சீமைக்குச் சென்று இக்கரைக்கு வராமலே நாது ஏற்று சித்து மடிந்து விட்டது நான் எதுக்காக உசுரோட இருக்கணும் அழுத்து சளித்து போன தருணம் பார்த்து இக்கேள்வி சம்மட்டியாக உருவாகி அவளது தளர்ந்த நெஞ்சினை மேலும் தளர்வடைய செய்ய தவறுவதும் கிடையாது ஒரு நாள் இரண்டு நாள் அனுபவம் மட்டும் இது வடித்த கஞ்சியின் சூடு ஆறிவிட்டது வடிந்த கண்ணீரின் வெம்மை தணிந்தது கிழவிக்கு சிறு குடலை பெருகுடல் கவ்வியது காய்ச்சின கஞ்சி வெங்காயம் உப்பு கற்கள் துகைகள் எல்லாம் அவளை வருத்தி அழைத்தன குவளையில் கஞ்சியை ஊற்றினாள் மடக் மடக் என்ற சத்தம் மூன்று வினாடிகளுக்கு ஒரு முறை கேட்டது அரைக்கால் நாளை கூட தாண்டி இருக்காது கின் கின் என்று அவளுக்கு தலை கனத்து வந்தது பிறகு சுற்றவும் ஆரம்பித்தது மறு வினாடி அவள் வாந்தி பண்ணிவிட்டாள் அந்தி சந்தி பொழுதிலே படுக்கக்கூடாது என்பார்கள் நாளும் தெரிந்தவர்கள் இதற்கு செல்லாகி விதிவிளக்கு எல்லோருக்கும் உண்டு இளையும் பழுப்பும் இது பழமொழி செல்லாகி பழுத்த இலை பசுமை நரம்போடிய பழைய நாட்களை அவள் எண்ணி பெருமூச்செறியும் நிலையில் அவள் இல்லை சுயநினைவு கிடையாது கனப்பு குழியின் தலைமாட்டில் படுத்து கிடப்பது போன்ற பிரம்மை ஒரு சமயம் மரகணம் சாரலில் அகப்பட்டு கொண்ட மாதிரி ஒரு நடுக்கம் நெற்றியும் நெஞ்சும் கூத்து மேடையாகின அவள் கைப்பிடித்த மணவாளனும் ஈன்றெடுத்த தனையனும் தோன்றாமல் இருந்தன உள்ளத்திடை சூழ்ந்த இருள் குடலை கப்பியது பொக்கைவாய் ஓரத்தில் கண்ணீர் அணிந்தது அவளையும் மறந்த நிலையில் அவளுக்குள்ளே ஏதேதோ கனவுகளும் காட்சிகளும் சொப்பனம் கொட்டின உடலை தீண்டிய உணர்வு ஏற்பட்டதும் அவள் வெளிமளர்ந்தாள் அவள் விளக்கு எரிந்து கொண்டிருப்பதைக் கண்டாள் நான்தான் முருகசலாயக்கா என்ற குரல் கேட்டது வயது சென்றவன் ஒருவன் உட்கார்ந்திருந்தான் அவள் நிலையை உணர்ந்து கொணந்திருந்தான் அவன் பக்கத்து தோட்டம்தான் அவனுக்கு அரண்மனை நல்ல மனம்தான் அவனுடைய சொத்து போதாதா ஒரு மரடு குடிச்சு யாதொன்னு எனக்கு வேணாம் நான் இனி யாருக்காக உசுரோட வாழணும் இம்பட்டு காலமா நானும் எதுக்கு பூமிக்கு பாரமா இருந்தேன்னு எனக்கும் மட்டுப்படல முருகனின் கை பிடித்திருந்த லோட்டா நடுங்கி கொண்டிருந்தது அப்படியெல்லாம் சொல்லாத தர்மராசா நம்மளுக்கு அன்பு எதையும் கேட்பதில்லை என்பார்கள் ஆனால் அவளோ தண்ணீரை கொடுத்து கொண்டிருந்தாள் சற்று முன்னம் உணர்வு தப்பிய கோலத்தில் நடந்த போராட்டத்தையும் குழப்பத்தையும் எண்ணி பார்க்க முயற்சி செய்தது அவள் வரை விரயமே பிடிவாதத்துக்கு மருந்து கொடுக்கப்பட்டது முன்ன போல இப்ப ஓடி தெரிஞ்சு வேலை கடத்தணுமே என்ன செய்யறது புல்கட்டு சுமப்பாள் இலைத்தலை சேகரம் செய்வாள் அரிசி புடைப்பாள் பாத்திரம் பண்டம் கழுவுவாள் எடுப்படி அழுவல் அவளுக்கு அத்துப்படி செல்லாகியின் வாழ்க்கை அனுபவங்கள் இவை சான் வயிற்றுக்கு பதில் சொன்ன உழைப்பின் சுருக்கம் இது அக்கா உன்னோட சொந்தக்காரு கந்தசாமி கிட்ட நீ கொடுத்து வச்சிருக்கிற பணத்தை வாங்கு முதல்ல வைத்தர் கிட்ட கைய கட்டி மருந்து சாப்பிடு அப்புறம் வயிற்றுக்கு வஞ்சனை செய்யாம சாப்பிடு ஆபத்து சமயத்துல ஒத்தாசையா இருக்கணுமேனு இருபத்தி ரூபா என்னோட பணம் அங்க இருக்கு அப்படித்த எல்லாத்தையும் ஒரே முட்டா செலவு செஞ்சுட்டா அப்பால எனக்கு என்ன செய்யறது முருகா மரத்த வச்ச மவராசன் தண்ணி ஊத்த மாட்டானா உடம்பு அலட்டிக்காம இத முதல்ல குடிக்கா ம் உந்திக் கமலத்திலிருந்து இருந்து புறப்பட்டது தாமரை குளம் குறிஞ்சிருப்பை உதைக்க தொடங்கியது குடுக்கிடு கிழவி குருகுருவென நடைபயின்றாள் காளி ஆத்தாள் வரி மறித்தாள் தேடி வந்த தெய்வத்தை நாடி சென்று கைத்தொழுதாள் செல்லத்தாயின் பார்வையை கண்ணீர் மறைத்தது ஆமா அந்த தம்பி சொன்னது நூத்துல ஒரு செய்திதான் அமைய சமயத்துக்கு தானே வாயை கட்டி கட்டி காசு தீர்த்து கொடுத்து வச்ச இதை விடவா கெட்ட வேலை வேணும் இருபத்தேழு ரூபாய் அவள் முன் சலவைத்தாள் உருவில் காற்றில் அழகு காட்டி பறந்தது மறைந்தது சாலை ஐயர் கடை பட்சணங்கள் தோன்றின ஆட்டு இறைச்சி நண்டு வவ்வால் மீன் முதல் எனவும் நாக்கில் நீர் ஊற செய்தன மாற்றுப்புடவை சொக்குப்பிடித்துவ தவறவில்லை துளையடுத்த இரு மலைகள் கூட ஒரு பொருட்டன கருதாதவளாய் வழி மிதித்து விழிப்பதித்து நடந்தாள் அவள் சோழ கதிர்கள் உடலில் உரசின வயல் வரப்புகள் பித்த வெடிப்பு பாதங்களை நோக செய்தன வா அது நான் தான் கந்தசாமி ஒன்னத்தேன் தேடி வந்தேன் தம்பி பைய பாத்து இங்க டோலி கோழி வா உம் மேலுக்கு முடியலப்பா ஐயா சேதி சொல்லப்படாதா பெரியமாயே நாதி எது தம்பி ம் தம்பி உங்கிட்ட என் பணம் எம்புட்டு இருக்கு நெனப்பு வருதா இருபத்தேழு ரூபா அம்புட்டு எனக்கு இப்பமே வேணும் ஆ என்ன தம்பி அப்படி மலைச்சு புட்டா ஒண்ணுமில்ல போறவு ஆத்தா வீட்டுக்கு போன என் பொம்பளை அடுத்த கிளம்ப தான் வருவா சரி மத்தியானத்துக்கு வீட்டு வா கை செலவுக்கு ஒரு ரூபா தாரேன் என்ன தம்பி புது கதை படிக்கிற ஏன் பூராவும் தேவைங்கிரியாக்கும் பெரிய மாயி ஆமா ஆமா அதுதான் ஏலாது ஏங்குறேன் நீ திடுதப்புன்னு வாய பழந்து புட்டா அப்பால ஆனா உன்னை சுடுகாட்டுல தூக்கிட்டு போய் அடக்கம் செய்யறதா உன் சொந்தக்காரன் நான் தானே செய்யணும் அதுக்கெல்லாம் செலவுக்கு வேணாமா இல்ல தெரியாம தான் கேக்குறேன் ஐயோ அத்தாடி நல்ல வேளை பூமி விடித்த அவளை விழுங்கி விடவில்லை மிளகாய் பாத்தி பணியில் கவனம் பதித்திருந்த கந்தசாமி குனிந்த தலை நிமிராமல் இருந்தான் உசுரும் உடம்புமா தானே ஏன் பணம் எனக்கு உதவனு கால வயல தூக்கி வீசி போடு தம்பி பாய்க்கு உனக்கையா வயசான காலத்துல ஏதாவது சாப்பிட்டு புட்டு சாகுற தம்பி உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் என்னோட காசு பணத்தை உன் தலைய சுத்தி என் பக்கமா வீசி போடு அழுதாள் கூன் விழுந்த முதுகு மேலும் குறுகி வளைந்தது பட்டிக்காட்டு மண்ணும் பாடுபட்டு உழைத்த உழைப்பும் அவளை கண்டு எள்ளி நகை அடினவோ பின் ஏன் அந்த கந்தசாமி அப்படி சிரிக்கிறான் எரியும் காலவாயியை நவ்வாறு நகைக்க வேண்டும் சரிப்பா தம்பி சரி நீ என் பணத்தை அப்படியே பூட்டி வச்சுக்க காசு கூட எனக்கு வேணாம் நான் காலியாத்தா வெய்யாலுமே நான் இனிமே உசுரோடவே இருக்கப்படாது கடந்த ஐந்து நாளிகை பொழுதாக கிழவிக்கு இந்த ஓர் எண்ணம் தான் மேலோங்கி நின்றது எட்டா தொலைவும் பயமண்டின காடும் விடுதலை தரவல்ல குன்றுகளின் கூட்டமுமே அவனுடைய சிந்தையில் சுழன்றன வழிநாள் அவளுக்கு பயம் காட்டிற்று இது பரியந்தம் ஒண்ட இடம் தந்த அந்த மண் மாதாவுக்கு கடைசி விட்டு புறப்பட்ட போட்டு புட்டா சொந்தக்காரனான என்ன பார்த்து என்ற கந்தசாமியின் சொற்கள் அவள் காதுகளில் எதிரொலித்தன என்னை படைச்ச ஆத்தாவுக்கு கூட இனி என்னால எந்த துளையும் இருக்காது செல்லாயி நடந்தாள் முருகன் எதிர்பட்டான் நடந்த கதைக்கு வியாக்கியானம் கேட்டான் சொன்னாள் அக்கா இதுல ஏது சூது இருக்கு அவனுக்கு இப்ப கை ரொம்ப இறக்கமா ஊரு காட்டுல பேசிக்கிறாங்க காய்கறி லாவாரத்துலயும் ஏகப்பட்ட நஷ்டமா உன் பணத்தை செலவழிச்சிருப்பான் அதுக்குத்தான் இம்புட்டு தில்லு முள்ளு கந்தசாமி இப்பத்தான் ஒத்தக்கடை ரோட்ல ரேக்லா வண்டியில போறானான் பெட்டி கடக்கார ராவு தெரிச்சோன்னாரு வருத்தப்படாதக்கா மணியக்கார ஐயா கிட்ட அந்திக்கு கண்டு பேசி இதுக்கு ஒரு வழி செய்யற அதுவரை நம்ம வீட்லயே வந்து படுத்துக்க என்று உரைத்தான் முருகன் ராவல கந்தசாமி பைய வயக்காட்டுக்கு காவலுக்கு போனதும் அவன் வீட்டை உடைச்சு என் பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடியா என்ன என்று ஓடிய அந்த ஆலோசனை எங்கே போட்டு பொழுதுக்கு பின் பிறந்த அந்த வைர நெஞ்சம் எங்கே செல்லத்தாயி சிரித்துக் கொண்டாள் என்னக்கா சிரிக்கிற என்ன நினைச்சு சிரிக்கிற முருகா என்னமோ எனக்கு ஏதும் புரிய மாட்டிக்க அவனுடன் அவள் நடந்து சென்று கொண்டிருந்தாள் இந்தா பாட்டி உன் பணம் பவளக்குடி நின்றாள் ஏது கண்ணு சிலையானால் கிழவி நீங்க கந்தசாமி அண்ணாச்சி கிட்ட கொடுத்து வச்ச பணம் தான் இது இந்தா எண்ணிக்க சரியா இருபத்தி ஏழு ரூபாய் இருக்கு காலம்பர குடிக்காட்டுல நீங்க ரெண்டு பேரும் தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருந்தத நான் சோழ கொள்ள மரபுல இருந்து ஒட்டி கேட்டேன் நீ வீட்டுக்கு போனதும் அந்த அண்ணாச்சியோட வம்பு பண்ணி பணத்தை கறந்துகிட்டு வந்துட்டேன் நீ மவராசிய எழுதி கிடைக்கணும் நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் அவளுக்கு கனவு போன்றே தென்பட்டது ரூபாய் தாள்கள் சில கிழவியின் மெலிந்த வலது கையுக்குள் அடங்கின இனி ஒரு பத்து இருபது நாளைக்கு வேணுங்கறத நல்லா சாப்பிடு பாட்டி என்றாள் பவளக்குடி ஆமா ஆமா நான் அக்கால கவனிச்சுக்கிற நங்கச்சி என்று ஆறுதல் தெரிவித்தான் முருகன் இரு பவளக்குடி கடையில இருந்து சுடுதண்ணி வாங்கி வர சொல்றேன் நீ தாமா இப்ப எனக்கு கையில மெய்யா இருக்கிற சாமி வழிந்தது ஏழை மனம் அப்போது பாட்டி உங்க கந்தசாமி ரேக்லா வண்டியில இருந்து உருண்டு விழுந்து கிடந்ததை கண்டு மணியக்கார ஐயா வண்டியில தூக்கி போட்டுட்டு இருந்தாக வழியிலேயே உயிர் போயிட்டதா அவர் பெஞ்சாதிக்கு சொல்லி அனுப்பணுமா பிணத்தை அடக்கம் செய்யணும் தம்பிடி காசு கூட இல்லையா என்று துயர செய்தியை வெளியிட்டான் ஒருவன் நெசமாவா ஐயோ கந்தசாமி ஒப்பாரி வைத்தாள் கிழவி அடுத்த இமைப்பொழுதில் செல்லாயி ஓட்டமும் நடையுமாக சென்று கொண்டிருந்தாள் நானும் ஒருத்தி உசுரோட இருக்கிறப்ப எங்க கந்தசாமி தம்பி எப்படி நாதியத்து போவா இருபத்தி ஏழு ரூபாய் கூட்டு சேர்ந்து சிரிக்கலாயின பிறைக்கீற்றுக்கு அடியில் அமர்ந்திருந்தாள் பவளக்குடி காலி அத்த விளையாட்டு வேடிக்கையாதான் அமைஞ்சிடுது ம் என் தந்திரம் கடைசியில மண்ணாயிடுச்சு ஆனா பாவம் மண்ணாங்கி போன கந்தசாமி அண்ணாச்சிக்கு பாட்டிக்கிட்ட இருந்து நல்ல பேர வாங்கி கொடுத்துட்டேன் தான் எம்மா தங்க மனசு இட்டவங்களுக்கு இட்ட பலன் என் சொந்த பணம் இருபத்தி ஏழு ரூபாய் நஷ்டம் என்ன என் பேச்சு தட்டாம எங்க வீட்லயே பாட்டி தங்கி இருக்கு எனக்கு என்னமோ மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு ம் என் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டாதான் அதுக்கு நிம்மதி வருமா எல்லாம் காலியாத்த கருணைதான் இந்த சிறுகதை இத்துடன் நிறைவடைகிறது இந்த சிறுகதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க உங்களுடைய கருத்துக்கள் தான் என்னுடைய இந்த முயற்சிக்கு உற்சாகத்தையும் பலத்தையும் சேர்க்கும் மீண்டும் அடுத்தது ஒரு நாவல் அல்லது சிறுகதையுடன் உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருங்கள் இது உங்கள் தமிழ் நாவல் ஒளி நாவல்கள் வழியாக உங்கள் செவிக்க விருந்தாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நன்றி வணக்கம்